இன்றைய முதல் செய்தியாக அழகப்பா பல்கலைக்கழகத்துல தமிழக முதல்வர் ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கார் சார். அந்த நிகழ்ச்சியில பேசும்போது வள்ளுவர், வள்ளலார் போன்ற சமத்துவ தலைவர்களை களவாட ஒரு கூட்டம் சதி செய்கிறது அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரு திருடன் தான் ஒரு பொருளை திருடிட்டு சொந்தக்காரர் வரும்போது ஐயோ திருட வராரு திருட வராரு திருட வராருன்னா கத்தினா என்ன அர்த்தம்? அப்போ என்னன்னா சொந்தக்காரன் இவன் திருடன், இவன் திருடிட்டான்னு கண்டுபிடிச்சிட்டான்னு அர்த்தம். அவ்வளவுதான். இதுவரைக்கும் இவன் திருடி வச்சிருக்காங்கிறது மக்களுக்கு தெரியாம இருந்தது, இப்ப தெரிஞ்சு போச்சு. ஆகையால ஐயோ அவங்க திருட வராங்க அவங்க திருட வராங்க. நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கும் வள்ளுவருக்கும் வள்ளலாருக்கும் என்ன சம்பந்தம்? திராவிடத்துக்கும் வள்ளலாருக்கும் திருவள்ளுவருக்கும் என்ன சம்பந்தம்? வள்ளலார் ஒரு ஆன்மீக துறவி, எங்கேயாவது திராவிடம் பேசியிருக்கிறாரா? திருவருட்பாடம் எங்கேயாவது திராவிடம்னு வந்திருக்கா? இல்ல திருக்குறள் எங்கேயாவது திராவிடம்னு வந்திருக்கா? ஆனா இந்து சமய கருத்துக்கள் எல்லாம் திருக்குறள்ல வந்திருக்கு, திருவருட்பால வந்திருக்கு. நீங்க யாரு சார்? நீங்க யாரு? நீங்க வந்து என் தட்டு என் உரிமைன்னு மாட்டுக்கறி சாப்பிடுறவனுக்கு ஜால்ரா தட்டுறவங்க, திருப்பரங்குன்ற மலையிலேயே கூட பிரியாணியை போய் சாப்பிடலாம்னு சொல்லக்கூடிய ஒரு கலெக்டரை வச்சுட்டு இருக்கிறவங்க, பழனி மலையில ஏற இடத்துல எல்லாம் வளர்ந்து பக்கம் அடைய அந்த முருகனைத்தானே பாடினார் வள்ளலார். முருகனை நோக்கி தியானம் செய்து ஒரு அறைக்குள்ளே உட்கார்ந்து முருகனை தியானம் பண்ணி தியானம் பண்ணி தியானம் பண்ணி எழுதினவர் வள்ளலார். முருகன் தியானம் தான் வள்ளலார். நீ அந்த முருக கடவுளையே இன்னைக்கு யாருக்கோ தாழ வார்த்து கொண்டிருக்கிற ஆள் யாரும் பேச முடியும்? வேற யாரும் வள்ளலார பேசுறது? நீரில்லா நெற்றிவார் என்று சொல்லி எல்லா இடத்திலையும் நீரோடு இருந்த வள்ளலாருடைய நெற்றியை பாழாக்கி விட்டு வள்ளலாரை நாங்க சொல்றோம்னு இவர் யாரு சொல்றது? சார், எத்தனையும் வேதமுறாத உயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்து உரிமை உடையவராய் ஓர்க்கின்றார் யாவர் அவர் உளந்தான். அங்கதான் ஏன் அந்த சித்தன் நடம் புரியும் இடம் என நான் தேர்ந்தேன் அந்த அப்படிங்கிறாரே.
வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னாரே, ஜீவகாருண்யத்தை பண்ணாரே, அந்த ஜீவகாருண்யத்துக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? அவ்வளவு பேரும் டாஸ்மாக திறந்து விட்டு ரோட்ல மனுஷன்லாம் மிருகம் மாதிரி விழுந்து கிடக்கிறான். உங்களுக்கு என்ன திருடு? யாரு திருடு? நீங்கள் அவரை திருடி விவிலியத்தாரிடம் ஒப்படைக்கிறீர்கள். வெள்ளாடை உடுத்தி ஹிந்து துறவிகளை திருடி ஹிந்து இல்லாதவர்களிடம் ஒப்படைக்கிறத நீங்க. சார், திருவள்ளுவருக்கு என்னைக்கு சார் வெள்ளை ட்ரெஸ் வந்தது? என்னைக்கு வந்தது? பக்தவச்சலம் ஆட்சியிலையா அண்ணாதுரை ஆட்சியிலையா இப்போ வந்தது?
சி அண்ணாதுரை அவர்கள் ஆட்சியில்.
அது வரைக்கும் அவர் என்ன உடையில இருந்தாரு உங்களுக்கு தெரியுமா? அப்ப நீங்க ஒரு உடையை நீங்க திருடி கொடுக்கிறீர்கள். அவர் எந்த உடையில இருந்தானே? திருவள்ளுவர் ஒரு முகத்தை கொண்டுட்டு நான் அன்றைக்கு உள்ள கல்கிகளில், அன்றைக்கு உள்ள ஆனந்த விகடன்களில் திருவள்ளுவருடைய காவியோட தானே வந்திருக்கு,
அட்டைப்படங்கள் வைரல் ஆயிட்டு இருக்கு இப்போ சோசியல் மீடியாவில்.
அட்டைப்படங்கள் வைரல் ஆயிட்டு இருக்கிறேன். சரி, நான் இன்னொன்னு கேட்கிறேன் சார், திருவள்ளுவர் என்ன சொன்னார்? கல்லுண்ணாண்மை சொல்லியிருக்காரா? டாஸ்மாக மூடிட்டு பேசுங்க நானு. திருவள்ளுவரை அடுத்தவன் திருடுகிறான் அப்படின்னு பேசுங்க. பிறன்மனை விளையா பேசியிருக்கிறாரா? முதல்ல அதை நிறுத்துங்கய்யா. 1 2 3 வைத்துக் கொண்டு கற்பு பேசியிருக்காரா இல்லையா?
புலால் உண்ணாமை.
புலால் உண்ணாமை பேசியிருக்காரா இல்லையா? சார், கற்பை பத்தி நீங்க பேசக்கூடாது சார். ஏன்னா நீங்க பெரியாரிஸ்ட். பெரியாரிஸ்ட் கற்பை ஏற்றுக்கொள்ள கூடாது. அப்ப பெரியாரிஸ்டுக்கு திருவள்ளுவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? பெரியாரிஸ்டுக்கும் வள்ளலாருக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? உரிமையுடன் எனது திருவடி நினைக்கின்ற உத்தமர் தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு களவாமை வேண்டும். பொய்ய தவிர எதுவுமே இல்லாத திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். வள்ளலார் என்ன பேசுறது? வள்ளலாருக்கு இன்னைக்கு இன்டர்நேஷனல் சென்டரா வைக்க போறாங்கன்னா நல்ல வேலை கோர்ட் நிறுத்தி இருக்கு. அப்ப நீங்க தானே வள்ளலார் திருடினீர்கள், அது வரைக்கும் அது திருடப்படவில்லை. அப்போ இந்த திருடன் முழித்து கொண்டு விட்டார். ஐயோ, நான் திருடி வச்சிருக்க பொருளை உரிமையாளர் கேட்கிறா. ஆமா, நீ திருடி போய் யார்கிட்ட ஒப்படைக்கிற?
இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத வெளிநாட்டிலிருந்து வந்த மதக்காரர்கள்ட்ட நீ ஒப்படைக்கும் போது சொந்தக்காரன் கேட்பான், சார் கந்தகோட்டம் இருக்குல்ல சார், பாரிஸ்ல வள்ளலார் தினசரி போன கோயில் தானே சார் அது, தர்மமிகு சென்னைன்னு தானே சார் சென்னைக்காரனை பார்த்து அவர் சொன்னாரு. நீங்க என்னைக்காவது கந்தகோட்டத்துக்கு மிந்தி போன சேகர் பாபு ஏதாவது விழாவுக்கு போயிருப்பார், ஸ்டாலின் உதயநிதி ஏன்னா கந்தகோட்டம் கோயிலுக்கு போனாங்கன்னு சொல்றீங்களா? நாத்திகவாதிக்கு வள்ளலாரை திருவள்ளுவரை பேசக்கூடிய உரிமை கிடையாது. நாத்திகவாதி அவரை திருடி வைத்திருக்கிறார். அதனால ஸ்டாலினுக்கு இப்ப பயம் வந்துட்டு, நாம திருடின வள்ளலாரையும் இவரையும் சொந்தக்காரங்க கொண்டு போயிருவாங்க பயம் வந்திருக்கு. இந்த பயத்தை நான் வரவேற்கிறேன். ஸ்டாலின் அவர்களே, அது திருடு பொருள், நீங்கள் திருடி வைத்திருக்கிறீர்கள். இப்ப கூட பாருங்க, ஸ்டிக்கர் விட்டுறதுல வள்ளல்கள். கன்னியாகுமரி 133 அடி திருவள்ளுவர் முதல்ல ஆசைப்பட்டது யார்? ஏற்கனவே ஆசைப்படல, நீங்க ஒன்னும் ஆசைப்படல. வள்ளுவர் கூட்டமே அதுக்கப்புறம் தான் வந்தது. வள்ளுவர் கூட்டமே அதுக்கப்புறம் தான் வந்தது.
விவேகானந்தர் பாறையை திறந்து வைத்த திரு ஏக்நாத் ரானடே அவர்கள் தான் இதற்கானவும்.
ஆமா சார், ஆமா சார். அதுக்கப்புறம் வரிசையா என்னென்ன நடந்ததுன்னா இருக்கு. ஆகையினால இவர் ஈவேராவே கூட தங்கத்தட்டில் வைத்த மலம் என்று திருக்குறள் சொன்னவர் மாநாடு ஒரு மாநாடு தான் நடத்தினார். அதுக்கப்புறம் எத்தனை மாநாடு நடத்தினார்? திருக்குறள் எத்தனை மாநாடு நடத்தினார்? அதாவது திட்டம் போதெல்லாம் தமிழன், பிரைஸ் பண்ணும் போதெல்லாம் திராவிடன். இதானே ஈவேரா சார். ஜஸ்டிஸ் பார்ட்டி ஆரம்பிச்சதுல தமிழன் கிடையாதுன்னு ஈவேராவே சொல்லியிருக்காரு. நீ யாருதானே கேட்டிருக்காரு, காட்டு முறாண்டின்னு சொல்லியிருக்காரு. சார் எங்களுக்கு ஈவேரா வேண்டவே வேண்டாம் சார், நீங்களே வச்சுக்கோங்க. ஆனா எங்க பொருளை நீங்க திருடாது. அந்த கழிச்சலை உங்களுக்கு தான். இப்ப சீமான் உருட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டி இருக்காரு. எங்களுக்கு கழிச்சடெல்லாம் வேண்டாம். அவர்கள்ட்ட நல்ல சரக்கு இல்லை என்பதால் இங்கேருந்து திருடி கொண்டு போய் அங்க வைக்காதீங்கிறேன். மதம் மாற்றக்கூடிய மதத்தவர்கிட்ட நல்ல சரக்கு இல்லை என்பதால் இந்து மதத்தினுடைய சரக்கை திருடி அங்கே கொடுக்காதீர்கள். அங்க மகான்கள் இல்லை, அங்க கொலைகாரர்கள் தான் இருக்கிறாங்க. சேவியர் கொலைகாரர், மர்காசி கொலைகாரர் இல்லை என்று சொல்ல முடியுமா? கோயிலை இடித்தவர்கள் இல்லை என்று சொல்ல முடியுமா? இதெல்லாம் உண்மை. ஆகையினால அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்யாதவர்களை அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்தவர்களோடு இணைத்து நல்லவராக காண்பிக்கிற திருட்டுத்தனத்தை திராவிடம் நிறுத்த வேண்டும், முதல்வர் நிறுத்த வேண்டும் என்ற ஆணித்தரமாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.